மகாவிஷ்ணு தவமிருந்து ஒரு திவ்ய அஸ்திரத்தை பெற்றாராம். அப்படி என்ன திவ்ய அஸ்திரம் அது? யாரை நினைத்து தவம் இருந்தார் மகாவிஷ்ணு என்பதை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். அசுரர்களின் அட்டூழியம் தினமும் அதிகரித்து கொண்டே இருந்தது. அவர்களை சமாளிக்க தன்னிடம் இருக்கும் அஸ்திரம் மட்டும் போதாது, இதைவிட சக்தி வாய்ந்த அஸ்திரம் தேவை என்று எண்ணினார் மகாவிஷ்ணு. அதனால் மகாதேவரை நினைத்து தவம் இருக்க தொடங்கினார். தவத்தில் மகிழ்ச்சியடைந்த மகாதேவர் மகாவிஷ்ணுவின் முன் தோன்றினார். அவ் மகாதேவர் தனது நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு திவ்ய அஸ்திரத்தை உருவாக்கி அதை மகாவிஷ்ணுவிடம் வழங்கினார். அதுவே மகா சுதர்சன சக்கரமாகும். அதை வைத்து பல அசுரர்களை அழித்து தர்மத்தை ஸ்தாபித்தார் மகாவிஷ்ணு. அதில் சிலவற்றை இப்பதிவில் நாம் பார்க்கலாம். சிசுபாலன் என்பவர் கிருஷ்ணரை அவமதித்து கொண்டே இருந்தான். அவன் நூறாவது முறை கிருஷ்ணரை அவமதிக்கும் பொழுது சுதர்சன சக்கரத்தால் அவ சிசுபாலனின் தலையை வெட்டினார் கிருஷ்ண பகவான். அடுத்தது குருட்சேத்திர யுத்தத்தில் அஸ்திரமே ஏந்த மாட்டேன் என கூறிய கிருஷ்ண பகவான் அர்ஜுனனை பிதாமகர் பீஷ்மர் தாக்க முயன்ற பொழுது அர்ஜுனனை காக்க சக்கரத்தை எடுத்து சுதர்சனத்தின் பிரயோகத்தால் அதை தடுத்து நிறுத்தினார். அடுத்தது அமிர்த கலசம். திவ்ய திருப்பாற்கடலிலிருந்து அமிர்த கலசம் தோன்றியது. அதை தேவர்களுக்கு வழங்கினார் மகாவிஷ்ணு. அப்பொழுது தேவர்களுக்கிடையே ராகு பகவான் அமர்ந்து கொண்டார். அதை அறிந்து கொண்ட மகாவிஷ்ணு ராகுவின் தலையை வெட்டுவதற்காக சுதர்சன சக்கரத்தை பிரயோகித்தார். அசுரர்களை அழிக்க மட்டுமல்ல, பக்தர்களை காக்கவும் சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தியுள்ளார் மகாவிஷ்ணு. அதாவது கஜேந்திரன் என்ற யானை ஒரு முறை குளிக்க சென்ற பொழுது முதலை அந்த யானையின் காலை பிடித்து கொண்டது. கஜேந்திரனை காப்பாற்றுவதற்காக முதலையை அழிக்க சுதர்சன சக்கரத்தை பிரயோகித்தார் மகாவிஷ்ணு. இப்படி பல அதிசயம் வாய்ந்த கதைகளை கூறிக்கொண்டே போகலாம்.